Hi friends, welcome to Taj investment. இன்றைக்கி வீடியோ நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் இன்வெஸ்டர் கிடையாது. இதில் கொடுக்குறது வீடியோ எல்லாமே வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். எந்த பை செல் ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அடுத்த வாரத்தில் ஒரு முக்கியமான ஐபிஓஸ், அதுக்கப்புறம் டிவிடெண்ட்ஸ் எந்தெந்த ஷேரில் தராங்க, அப்புறம் வந்து ஒரு டெக்னிக்கல் திங் கோல்டன் கிராஸ்னால் என்ன, இதை பற்றிலாம் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா முக்கியமான சில கம்பெனிஸ்லாம் டிவிடெண்ட் தராங்க. அதில் ஒரு கம்பெனி வந்து இஎஸ்ஏபி இந்தியா லிமிடெட். இவங்க வந்து இன்ட்ரிம் டிவிடெண்ட்டாக இருபத்தஞ்சி ரூபா தராங்க. இது வந்து எக்ஸ் டிவிடெண்ட் டேட் வந்து நவம்பர் டுவெண்ட்டியத்து. அதாவது நீங்கள் நவம்பர் டுவெண்ட்டியத் அன்னைக்கு உங்ககிட்ட இந்த ஷேர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இது நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. சிக்ஸ்த் ஆஃப் டிசம்பரில் உங்களுக்கு பேமெண்ட் வந்துடும். அதே மாதிரியே கிரேட் ஈஸ்டர்ன் கம்பெனிங்கிறதும் டிவிடெண்ட் தராங்க. அவங்க வந்து seven point two per share தராங்க. நான் ஒரு எக்ஸல் சீட்டு என்னோட இதில் கொடுக்குறேன். அதை நீங்கள் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட பார்த்துக்கலாம், வேறு எந்தெந்த கம்பெனிஸ்லாம் இந்த நவம்பரில் டிவிடெண்ட் தராங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பிட்காயின் கிட்டத்தட்ட வந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலரை நோக்கி போயிட்டுருக்கு. ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் ஐபிஓ கூட நிறைய ஐபிஓ அடுத்த வாரத்தில் வரப்போகுது. அதில் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லப்படி பார்க்க போனால் இந்த NTPC கிரீன் எனர்ஜி லிமிடெடுங்கிற ஐபிஓ வந்து நவம்பர் பத்தொன்பதாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இஷ்யூ பண்ண போகிறாங்க. அது இஷ்யூ சைஸ் வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி. ப்ரைஸ் வந்து நூற்றி ரெண்டுலேருந்து நூற்றி எட்டு ரூபா வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. மினிமமாக லாட் சைஸ் வந்து நூற்றி முப்பத்தெட்டு ஷேர் நீங்கள் வாங்கலாம். இந்த ஐபிஓவை பற்றியும் நான் வந்து ஒரு லிஸ்ட் ஆஃப் ஐபிஓ என்னென்ன வரப்போகுதுங்கிறதையும் நான் ஒரு எக்ஸலில் போட்டிருக்கேன். அதனோட டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ ஃபர்தராக இன்னும் கோல்டன் கிராஸ் அதை பற்றிலாம் என்னங்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவோட அசம்பிளி எலெக்ஷன் வருது. அன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்டு லீவாக இருக்கும், அதாவது நவம்பர் டுவெண்ட்டி. ஸோ அன்னைக்கு நம்ம ட்ரேட் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முக்கியமான மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் அக்டோபர் மந்த்தில் வந்து எந்தெந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், H D F C, I C I C I, S B I mutual fund, அதுக்கப்புறம் Axis mutual fund, Aditya Birla Sun Life, எல்லா கம்பெனியுமே வந்து ஆல்மோஸ்ட் ஹுண்டாய் மோட்டரில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மேபி அது புதுசாக வந்த ஐபிஓ. அதே மாதிரி வாரி எனர்ஜிஸ்லேயும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இல்லாமல் மற்ற கம்பெனிஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்லப்படி பார்த்தீங்கன்னா அப்கான், அப்புறம் கேர் ரேட்டிங், விமார்ட்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கம்பெனிஸில் அவங்க வந்து நிறையா அவங்களோட பங்கை வந்து வெளியே இது பண்ணியிருக்காங்க. நிறைய அவங்களோட ஷேர்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க இந்த கம்பெனிலாம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து நான் ஏற்கனவே என்னோட தம்ப்நெயிலில் போட்டிருந்த மாதிரி கோல்டன் கிராஸ் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். கோல்டன் கிராஸ்னால் என்னன்னா, இது வந்து ஒரு புல்லிஷ் சார்ட் பேட்டர்ன் மாதிரி. அதாவது என்னென்னா, டெக்னிக்கல் கால் எடுக்கிறவங்க இது மோஸ்ட்லி எடுப்பாங்க. இது வந்து என்னென்னா, இப்போ ஒரு ஷேர் மூவ் ஆகிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டே மூவிங் ஆவரேஜையும் டூ ஹண்ட்ரட் டே மூவிங் ஆவரேஜையும் ரொம்ப குரூசியல். எப்போவுமே அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். ஸோ இதில் வந்து என்னென்னா, இப்போ ஒரு இடத்துல வந்து ஃபிஃப்டி டே மூவிங் ஆவரேஜ் வந்து கம்மியாக இருக்குது, two hundred days moving average கூட இருக்குன்னா, அந்த ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து ஃபிஃப்டி டே மூவிங் ஆவரேஜ் வந்து கிராஸ் ஆகி மேலே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன் டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜை விட, அப்போ வந்து அது ஒரு புல்லிஷாக வந்து மாறிட்டு இருக்குன்னு அர்த்தம், கன்வெர்ட் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஒரு எக்ஸாம்பிள் கூட நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அது மாதிரி இருந்ததுன்னா நம்ம புல்லிஷாக எடுக்கும் போது என்னன்னா, இது வந்து நம்ம வேல்யூமும் இன்க்ரீஸ் ஆகுதாங்கிறத பார்க்கணும். பார்த்தோன்னா அப்போதைக்கு வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு பேட்டர்ன் தெரியும். ஸோ இந்த இடத்துல வந்து இது வந்து இந்த இந்த ஷேர் வந்து புல்லிஷாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு ஷேர் எடுத்துட்டு இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கம்பெனியோட ஷேரை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை நீங்கள் பாருங்கள். இந்த கம்பெனியோட பேர் வந்து டிஜிவி எஸ்ஏஆர்சி அப்படிங்கிற கம்பெனி, டிஜிபி எஸ்ஏஆர் எஸ்ஆர்ஏஏசி லிமிடெடுங்கிற கம்பெனி. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், ஒரு நான் வந்து ஜஸ்ட் ஃபிஃப்டி டே மூவிங் ஆவரேஜும் டூ ஹண்ட்ரட் டே மூவிங் ஆவரேஜும் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட பாருங்கள், ஃபிஃப்டி டே மூவிங் ஆவரேஜ் இங்கெல்லாம் வந்து எவ்வளோ இருந்திருக்குன்னா தொண்ணூற்றி நாலு ரூபா புள்ளி தொண்ணூற்றி ஒரு காசு இருந்திருக்கு எயித்து அக்டோபரில். அதே இந்த இடத்துல பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபஸ்ட் அக்டோபரில் பாருங்கள் ஒன் ஜீரோ ஃபைவ் ஆயிடுச்சு. Two hundred days moving average வந்து கிட்டத்தட்ட வந்து fifty days moving average ninety seven point seven nine, அதுக்கப்புறம் two hundred ninety seven point zero eight, ரெண்டும் கிட்டத்தட்ட இருக்குது. இப்போ இந்த இடத்துல கிராஸ் ஆகணும்னா பாருங்கள், இந்த two hundred days moving average கம்மியாயிடுச்சு ninety seven point one seven, ஆனால் fifty days moving average ninety eight point zero eight ஆயிடுச்சு. அப்போதைக்கு பாருங்க, அதே மாதிரி வேல்யூமும் ரைஸ் ஆயிருக்கு. அப்போதைக்கு இது இந்த இடத்துல யாராவது ஒரு ட்ரேட் எடுத்திருந்தாங்கன்னா அப்படியே பாருங்க எவ்வளோ தூரம் வரைக்கும் மேலே போயிருக்குன்னு. இந்த இடத்துல இருந்தது ஹண்ட்ரட்லேருந்து இருந்தது ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீன் வரைக்கும் போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பேர் தான் வந்து கோல்டன் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதையே வந்து நான் உங்களுக்கு ட்ரேடிங் வியூலேயும் உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்க, இது வந்து ஒரு ட்ரேடிங் வியூவில் உள்ள ஒரு சார்ட் பேட்டர்னு. இதே கம்பெனி இந்த டிஜிவி எஸ்ஆர்ஏஏசி அப்படிங்கிறது. இப்போ நான் இது வந்து எப்படி கலரிங் கொடுத்துருக்கேன்னா, இது இப்போ இது வந்து இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் கலர் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். அந்த செட்டிங் உங்களுக்கு உங்களுக்கு என்ன மாதிரி வந்து இது வேணுன்ட்டு.
அதே மாதிரி இதில் வந்து பாருங்கள், இந்த இடத்துல வந்து இது வந்து two hundred day moving average, இது வந்து ஃபிஃப்டி டே மூவிங் ஆவரேஜ். இந்த இடத்துல கிராஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட இது வந்து நைன்ட்டி ஃபைவ்லேருந்து ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் க்ரோ ஆகிருக்கு. ஸோ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து டெக்னிக்கல் டேர்ம்ஸ்க்காக உள்ளது. இது நீங்கள் இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது. லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருக்கிறது தான் எப்போவுமே நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் வீக்கெண்டை நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு நீங்கள் ஒர்க்குக்கு போவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Stay blessed friends. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.